நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் 2 ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம், குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பக்கத்தில் தாங்க இந்த 2 ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் 2 ஏக்கருங்க விற்பனைக்கு உள்ளதுங்க. 2 ஏக்கர் மாந்தோப்புங்க. மரங்கள்லாம் நல்லா காப்பில் இருக்குங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மரங்கள்லாம் செழுமையாக வளர்ந்து நல்ல காப்பில் இருக்கிற மரங்க, நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதுவும் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் நம் நிலம் அமைந்துள்ளதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் மாந்தோப்புங்க. திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அருகில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் ரூபாய்ங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருக்கும் சேர்த்து 34 லட்சம் வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.